நாங்கள் பரம்பரையே காங்கிரஸ், எங்களுடைய தாத்தா காங்கிரஸ், எங்களுடைய அப்பா காங்கிரஸ், கையிருந்தால் கையில் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், நாங்கள் இந்து தான், ஆனால் எங்களுக்கு காங்கிரஸ் கட்சி தான் பிடிக்கும், கம்யூனிஸ்ட் கட்சி தான் பிடிக்கும், அரிவாள் இருந்தால் அதுக்குத்தான் போடுவோம் என்று சொல்லி தேர்தல் நேரத்திலே நமது ஹிந்து சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தும் அழிக்கும் வேலையை செய்யக்கூடிய கூட்டங்களுக்கு ஓட்டு போடும் மட ஹிந்துவே, இந்தியாவிலிருந்து நேருவினுடைய சதியால் பிரிக்கப்பட்டு கடைசியிலே இந்திரா காந்தியினுடைய வேலையால் பங்களாதேஷ் என்று பிரிக்கப்பட்ட தேசம் நமது பாரத தேசத்தினுடைய தோல் போன்ற பகுதி. இன்று அங்கே பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஹிந்துவுக்கு அங்கு வாழ முடியாத ஒரு பெரும் அவல நிலை உருவாகி இருக்கின்றது. அங்கே சன்னியாசிக்கு வாழ முடியவில்லை, சமய அறிவு கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு நிலைமை. இந்து சகோதரிகள் கற்பழிக்கப்படுகின்றார்கள், கோவில்கள் இடிக்கப்படுகின்றன, தொழில் ஸ்தாபனங்கள் எரிக்கப்படுகின்றன. இஸ்லாமியர்களுடைய வெறியாட்டம் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. முதல்ல இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எல்லாரும் மனிதர்கள் தானே, சகோதரர்கள் தானே என்றெல்லாம் சமத்துவம் பேசக்கூடிய கூட்டங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் எங்கே பலமாகின்றார்களோ அங்கே அவர்கள் மற்றவர்களை அழிப்பார்கள். இது உலக அளவிலே நடக்கக்கூடிய வரலாறு. அப்படி இன்று பங்களாதேஷிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களுக்காக வேண்டி உலகின் பார்வை அங்கே திரும்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி நாடு முழுவதும் இந்துக்களுடைய போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதிலே கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிலே வெள்ளிமலை இந்து தர்ம வித்யாபீடம் சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ் உட்பட்ட சன்னியாசிகள் மற்றும் சமய இயக்கங்களுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்திய ஒரு போராட்டத்தினுடைய வீடியோ காட்சியை நாம் பார்க்கின்றோம். வீடியோ காட்சியை பார்ப்பது மட்டும் நம்முடைய கடமை அல்ல இந்துக்களே. இந்த நிலைக்கு எதிர்ப்பு நாம் பல விதத்திலே தெரிவிக்க வேண்டும். உலக அளவில் இந்த விஷயம் செல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாளை நாம் வாழும் இடம் நமக்கு இல்லை என்கின்ற ஒரு நிலைமை வரும்.
எல்லோரும் சகோதரர்கள் தான். உலகிலே தோன்றிய அனைவரும் சகோதரர்கள் தான், அனைவரும் மனிதர்கள் தான், எல்லாம் உண்மைதான். ஆனால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஹிந்துக்கள் மட்டும், மற்றவர்கள் அப்படி செய்ய வேண்டிய தேவையில்லை என்பது போன்ற ஒரு நிலையிலே ஒரு நாட்டிலே நாம் ஒரு காலகட்டத்திலே வாழ்கின்றோம். ஆகவே ஹிந்துக்கள் தங்களை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த கொடுமையை பற்றி வாய் திறக்காத காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக போன்ற கட்சிகள் உங்களிடம் ஓட்டு கேட்க வரும்பொழுது இந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். பாருங்கள்.
நாலு வந்து பேசி அவங்க பாட்டு போயிருப்பாங்க. பெர்மிஷன் கிடையாதுன்னு கைதாக சொல்லுவாங்க.
கைதா சொன்னாங்களா?
ஆ, இடம் நாலு வார்த்தை பேசி அவங்க பாட்டு போயிருப்பாங்க. கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு.
பர்மிஷன் வாங்கியிருப்பாங்களா?
கொடுக்கல.
கொடுக்கலையா?
ஆ.
இந்த மட்டும்
ஆமாம் ஆமாம். இங்கே இதே இதில் வேணா அந்த காசால குண்டை மட்டும் சொல்லி முக்கம் நடத்தினானா அவங்க
பைத்தியம்.
ஆ.
4 வருஷம் பண்ணலாம்னா.